உன்னை கீழே வில செய்யலாம் என்று எதிர் பார்க்கலாம் ஆனால் நினைவில் கொள் பிள்ளையே உண்மையா நேர்மையா வாழ்ந்தவர்கள் தன்னுடைய வழியில் வழித்தட மாறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவரே யாராலும் நிரந்தரமாக கீழே தள்ள முடியாது தற்காலிகமாக சிரமம் வந்தாலும் மீண்டும் எழும் வலிமையை நான் உனக்கு நிச்சயம் தருவேன் அதற்குத்தான் உன் அப்பல் முருகன் நான் இருக்கின்றேன் அதற்குத்தான் இந்த காலம் இருக்கின்றது நியாயத்தை காப்பாற்றும் அந்த சக்தி ஒரு நாள் உனக்காகவே வெளிப்படும் உன்னுடைய வாழ்விற்கான சரியான காலம் உன்னை நோக்கி வருகின்றது அந்த நேரம் வந்தவுடன் நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் அந்த உயரத்தில் நீ நிற்கும் உன்னுடைய வாழ்வின் அழகை எல்லோரும் பார்த்து வியந்து போவார்கள் ஆகையால் காத்திரே நம்பிக்கை விடாதே உன் காலம் வரும் உன்னை தேடி முத்தான மூன்று நல் செய்திகள் வரும் முதலாவதாக

தங்கமே அப்பொழுது நீ இந்த அப்பாவிற்கு நன்றி கூற போகின்றாய் நீ எதற்கும் அஞ்ச வேண்டியதே இல்லை உன் மனதில் இருக்கும் பாசமும் நம்பிக்கையும் என்னுடைய பார்வையில் காக்கப்பட்டு இருக்கின்றது குடும்பத்தை கலக்க நினைக்கும் அவர்கள் செய்கைகள் நீண்ட நாள் நிலைக்காது கர்மத்தில் சட்டம் எவரையும் விட்டு விடாத பிள்ளையே செய்பவர்கள் நடக்கும் பாதையிலேயே தங்கள் செயல் பலனை அனுபவிக்க வேண்டி வரும் மட்டும் உன் உண்மை மனதை பாதுகாத்து நீ நிற்பாய் உன் நேர்மையை உன்னை உயர்த்தி உனக்கு